வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
உங்கள் மனோநிலை வந்து எதிராளிக்கு பதில் சொல்லணும், மனைவிக்கு பதில் சொல்லணும், சமூகத்துக்கு பதில் சொல்லணும். ஏன் பதில் சொல்லணும்? அவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கீங்க, அதுக்காக பதில் சொல்லணும். இது ஒரு அற்புதமான காலகட்டமே கிடையாது சாமி. உங்களுக்கு இந்த நேரத்தில் தான் பைபாஸ் சர்ஜரி நடந்திருக்கும், இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு வந்து காது மூக்கு தோண்ட சர்ஜரி நடந்திருக்கும். அந்த மாதிரி நடக்கணுன்ற விதி ஏற்கனவே வந்து உடலில் கோளாறு இருக்கிறவங்களுக்கும் அந்த கோளாறு ஜாதகத்திலையும் வந்து இருந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டது விட்டவங்களுக்கு தான் இந்த பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி காலகட்டம் காலகட்டம் காலகட்டம். அதாவது வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் என்ஹான்ஸ்மெண்ட், ஏற்கனவே இருந்த லோனை விட அதிகமான லோன் கொடுங்க சுவாமியோய் சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம் சாமி. இந்த நேரத்தில் உங்களுடைய அன்றாட மாத செலவுக்கு தேவையான பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் வருது. எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இருபத்தஞ்சி வரை. இது வந்து பிள்ளைகளோட உடல்நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு தூக்கம் கெடும், கடன் சுமை அதிகமாகும், தூரதேசம் சில பேர் ஊரை விட்டு ஓடலான்றவங்க இந்த டைமில் ஓடுவாங்க. அதுதான் இருபது பத்து இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜனவரி இருபத்தஞ்சி வரை. கடன் மூலமாக சொத்தை விற்பனை செய்து க வந்து கடன், அதாவது சொத்தை விட கடன் அதிகமாக போதும் தெரிஞ்சு உஷாராக அதை வந்து நல்ல விலைக்கு விற்றுட்டு அதிலிருந்து வருமானத்தை கொண்டாந்து மீண்டும் ஒரு சுயதொழில் பண்ணி அதிலிருந்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு திட்டமிடக்கூடிய காலகட்டம். இதை விட தெளிவாக சொல்ல முடியாது போங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் தமிழில் பகைகேடு வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு கூற உள்ளேன். காலம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தொன்பது பி எம் முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது ஏ எம் வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தான் ஏழரை நாள் சனியை விட்டு வெளியே வந்து இப்போ தான் மூச்சு வந்து நல்லா இழுத்து விடுறீங்க. ஆமாம், ஆனாலும் இப்போ நான் சொல்ல போகிற பலன்களில் நன்மை கொஞ்சமாகவும் தீமை கொஞ்சம் அதிகமாகவும் தான் இருக்குது. வானமண்டலத்தை பார்த்தா தானே எனக்கே தெரியும். ஆனால் இது மட்டும் ஒரு கிளிம்ஸ் எனக்கு அப்படி ஸ்பார்க்கிள் ஆச்சு. இப்போ வாங்க, இந்த பதினாலு ஏப்ரல் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தொம்போது பிஎம்முக்கு உங்கள் மனோநிலை எப்படி இருக்கும் அது முதல்ல சொல்கிறேன். உங்கள் மனோநிலை வந்து எதிராளிக்கு பதில் சொல்லணும், மனைவிக்கு பதில் சொல்லணும், சமூகத்துக்கு பதில் சொல்லணும். ஏன் பதில் சொல்லணும்? அவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கீங்க, அதுக்காக பதில் சொல்லணும். அடுத்தது என்ன? மனைவியை பற்றின சிந்தனை, சமூகத்தில் எப்படி நாம் வந்து உள்ளே பூந்து வெளியே வரப்போகிறோம் அதை பற்றின சிந்தனை, இப்படி எல்லாத்தையும் பற்றின சிந்தனை சிந்தனை சிந்தனை. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஒரு கலா ரசிகனாக இருந்தீங்கன்னா என்ன சொல்கிறீங்க? ஏதோ ஒரு வந்து என்ன சொல்ல வருது, ஆமாம், ஒரு கர்நாடிக் இசை கச்சேரியில் இருக்கீங்க, இல்லை லோக்கல் கலா ரசிகனாக இருந்தீங்கன்னா ஒரு சினிமா தேட்டரில் இருக்கிறீங்க, இல்லை உங்கள் வீட்டிலேயாவது ஹோம் தேட்டரில் படம் பார்க்குறீங்க. ஆமாம், மது பிரியராக இருந்தாக்கா பாரு, டிஸ்கோத்தே, பப்பு அந்த மாதிரி ஏசி பாரில் உட்காந்துருக்கீங்க. ரைட், அப்படி தான் இது ஆரம்பிக்குது. அதுவும் மனைவியோடு போகிறீங்க, இல்லை காதலியோடு போகிறீங்க, லிவிங் டுகெதரோடு போகிறீங்க, இல்லை கள்ளக்காதலியோடு போகிறீங்க. அவ்வளோதான். கள்ளக்காதலியோடு போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ரைட், ஓகே, இப்போ விஷயத்துக்கு வாங்க.
பன்னெண்டு நிலைகளில் சொல்கிறேன்னா ஒரு நிலையை முடிச்சிட்டேன். அடுத்த நிலைக்கு வாங்க. பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு அற்புதமான காலகட்டமே கிடையாது சாமி. உங்களுக்கு இந்த நேரத்தில் தான் பைபாஸ் சர்ஜரி நடந்திருக்கும், இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு வந்து காது மூக்கு தோண்ட சர்ஜரி நடந்திருக்கும். அந்த மாதிரி நடக்கணுன்ற விதி ஏற்கனவே வந்து உடலில் கோளாறு இருக்கிறவங்களுக்கும் அந்த கோளாறு ஜாதகத்திலையும் வந்து இருந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டது விட்டவங்களுக்கு தான் இந்த பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி காலகட்டம் காலகட்டம் காலகட்டம். அங்கிருந்து வாங்க முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? சொத்தின் பேரில் மறுகடன் வாங்குறது, சொத்தை விற்பனை செய்துட்டு கடனை வந்து ஒழிச்சு கட்டிடலாம்னு நினைக்கிறது, வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான எல்லா உபயோகப் பொருட்களும் கடன் பெற்று இஎம்ஐ போட்டு வாங்குறது வாங்குறது வாங்குறது. அங்கிருந்து வாங்க ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடன்காரன் வந்து வேட்டியை உருவாத குறையா உங்களை வந்து பழுதாடாய் படுத்த போகிறான். கடனால் சிக்கல், வழக்கால் சிக்கல், உடல்நல சீர்கேடால் சிக்கல், இப்படி பல சிக்கல், சிக்கலோ சிக்கல், பொங்கலோ பொங்கல் மாதிரி. அங்கிருந்து வாங்க பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நேரத்தில் சொத்தை வைத்து மறுகடன் வாங்குவது, அதாவது வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் என்ஹான்ஸ்மெண்ட், ஏற்கனவே இருந்த லோனை விட அதிகமான லோன் கொடுங்க சுவாமியோய் சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாம், அதிகாரியும் ஓகே பண்ணி தரார். அப்படிப்பட்ட நேரம் பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வரை வரை. பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? மீண்டும் வந்து ஒரு ஏழரை நாட் சனியை போல காலகட்டம். பொருளாதார முடக்கம், குடும்பத்தில் முடக்கம், வந்து வாக்கு நாணயம் தவறுதல், இப்படிப்பட்ட எல்லா அமைப்புகளும் ஏற்படும் காலகட்டம் கட்டம் கட்டம் கட்டம். பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம் ஜாமி. இந்த நேரத்தில் உங்களுடைய அன்றாட மாத செலவுக்கு தேவையான பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் வருது. எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இருபத்தஞ்சி வரை. சரியா? அதுதான் எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இருபத்தஞ்சி வரை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று.
இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு இருபது பத்து இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜனவரி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது வந்து பிள்ளைகளோட உடல்நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு தூக்கம் கெடும், கடன் சுமை அதிகமாகும், தூரதேசம் சில பேர் ஊரை விட்டு ஓடலான்றவங்க இந்த டைமில் ஓடுவாங்க. அதுதான் இருபது பத்து இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜனவரி இருபத்தஞ்சு வரை. பிறகு அங்கிருந்து வாங்க இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இவ்வளவு ஐந்து வருடங்களாக விற்காத சொத்து இப்போ டக்குன்னு ஒருத்தன் வரான், சாமி இவ்வளோ தான் கொடுப்பேன் நீங்கள் எனக்கு அவ்வளோதான் அப்படின்னு அடிமாட்டு ரேட்டு கேட்குறான், கொடுத்துட்டு வெளியே வந்துடணும், இல்லைன்னா மாட்டிக்கிங்க, அவ்வளோதான். அதுதான் இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலகட்டம். கடன் மூலமாக சொத்தை விற்பனை செய்து க வந்து கடன், அதாவது சொத்தை விட கடன் அதிகமாக போகுதுன்னு தெரிஞ்சு உஷாராக அதை வந்து நல்ல விலைக்கு விற்றுட்டு அதிலிருந்து வருமானத்தை கொண்டாந்து மீண்டும் ஒரு சுயதொழில் பண்ணி அதிலிருந்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு திட்டமிடக்கூடிய காலகட்டம். இதை விட தெளிவாக சொல்ல முடியாது போங்க. அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி மகிழக்கூடிய நேரம். மூத்த சகோதரனால் நீங்கள் நன்மை அடையலாம், உங்களால் மூத்த சகோதரன் நன்மை அடையலாம். பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் மூணு மே ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த புத்தாண்டு நிறைவடையக்கூடிய காலகட்டத்தில் இவ்வளவு நாள் முயற்சியெல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. இனிமேல் எப்படி நம்ம குடும்பத்தையும் வீட்டையும் வீட்டு இஎம்ஐயும் கட்ட போகிறோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தம் வந்து வரக்கூடிய நேரம் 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 இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துருது. பிறகு இந்த தமிழ் புத்தாண்டு நிறைவடையக்கூடிய நாளான பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது ஏஎம்முக்கு உங்கள் மனோநிலை எப்படி இருக்குது? தொழிலில் வளர்ச்சி பெறணும் அப்படின்ற மாதிரி ஆறு சிந்தனை, ஏழு சிந்தனை, பல சிந்தனை, தொழில் முயற்சிக்கான பல சிந்தனையில் இருக்குது. அதில் சிலது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதில் வெற்றியும் பெறுது. அப்படி இருக்குது சாமி. சாமி பிள்ளையை பற்றின சிந்தனை, தொழிலை பற்றின சிந்தனை, உங்கள் புத்தியை வச்சு எப்படியாவது முன்னுக்கு வரணுன்றது சிந்தனை சிந்தனை சிந்தனை. ஆக இதுதான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கான குரோதி வருடம் என்கின்ற தமிழில் பகைகேடு வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் ஒரு வருட காலத்திற்கு கூறினேன். இதை நீங்கள் மட்டும் வந்து பலன் அடையாமல் இன்னும் அதே தனுசு ராசி சேர்ந்த அன்பர்கள் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.